வணக்கம். மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். கட்டடக்கலை, சிற்பக்கலை முதலியவற்றுக்கு எவ்விதமும் இலங்கை புகழ் பெற்றிருந்ததோ அவ்விதம் ஓவியக்கலையிலும் புகழ் பெற்றிருந்தது. இலங்கையில் புராதன வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், அதாவது கிறிஸ்துவுக்கு முன் 2000 வரை உள்ள, அதாவது 2000 வருடங்களுக்கு முற்பட்ட காலத்திலே இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியங்கள் காணப்படும் கற்குகைகள் பல இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதாவது பலாங்கொடை, தந்திரமலை, வட்டத்தொம்ப குகை, கோணக்கொள்ள குகை, ராஜ கல்கந்த குகை என பலவாறான குகைகள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த குகைகளில் எவ்வாறான அடையாளங்கள் காணப்படுகின்றது, அது எங்கு காணப்படுகின்றது, எந்த பிரதேசத்தில் காணப்படுகிறது என்று இனிவரும் தொகுப்பினூடாக பார்வையிடலாம். வடமத்திய மற்றும் கிழக்கு பிரதேசங்களிலே இலங்கையில் வரலாற்றுக்கு முந்தைய காலத்து ஓவியங்கள் அதிகளவில் காணப்படுகின்றன. இலங்கையின் வரலாற்றுக்கு முந்தைய காலம் 2.5 லட்சம் ஆண்டுகள் பழமையானது என்பதை காட்டுவதற்கு மனிதர் பயன்படுத்திய கல்லாலான கருவிகள் சான்று பகிர்கின்றன. இதற்கு ஏற்ப வரலாற்றுக்கு முந்தைய கால சித்திரங்கள் 3000 ஆண்டுகள் மாத்திரமே பழமையானது என்பது பல ஆசிரியர்களின் அனுமானமாக கருதப்படுகின்றது. இலங்கையில் வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கு குகை சித்திர படைப்புகளில் மனித உருவங்களும் பிராணி உருவங்களும் கருவாக அமைந்திருக்கின்றன. உருவங்களிடையே யானை, சிறுத்தை, முதலை, மான், மரை, குரங்கு என பலவாறான விடயங்கள் காணப்படுகின்றன. இவர்கள் சித்திரங்களை வரைவதற்கு கோடுகளால் படம் வரையும் முறையும் விரல் அல்லது தடித்துண்டினால் சாயம் பூசும் முறை, சுரண்டுதல் முறையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அக்காலத்தில் வாழ்ந்த ஆதிகால மனிதர்கள் தம் மகிழ்ச்சியின் பொருட்டு பொழுதுபோக்கிற்காகவும் தான் வாழ்ந்த குகை சுவர்களில் ஓவியங்களை வரைந்துள்ளார்கள். வர்ணங்களின் பொருட்டு கரி, வெண்களி, வர்ணக்களி, பிராணிகளின் இரத்தம், வெள்ளை கல் என்பவற்றை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இதற்கமைய வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியங்களானவை பின்வந்த காலங்களுக்கு முன்னோடியாகவே அமைந்தது மட்டுமன்றி மக்களின் வாழ்வு, பண்பாடு, நாகரிகம், குடியிருப்பு போன்ற அம்சங்களையும் வெளிப்படுத்துவனவாக காணப்படுகின்றது. இலங்கையின் வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியங்களானவை ஐரோப்பிய பிரதான நினைவு சின்னங்கள் அளவுக்கு உயர் தரத்தை பெறாவிட்டாலும் இந்த சித்திரங்கள் மூலம் ஆதி மனிதரின் வாழ்க்கை தகவல்களை அறியக்கூடியதாக உள்ளது. இவர்கள் வரைந்துள்ள மனிதர் பிராணிகளின் வடிவங்கள் குழந்தை சித்திரங்களை ஒத்துள்ளன. மனித வடிவங்கள் நேராகவும் பிராணிகளின் வடிவங்கள் பக்கப்பாட்டாகவும் வரையப்பட்டுள்ளன. பெரும்பாலும் தாம் வேட்டையாடும் பிராணிகளான உடும்பு, மயில், எருது, முதலை போன்ற பிராணிகளையும் அடிக்கடி சந்திக்கின்ற யானைகளையும் வீட்டுச் செயற்பாடு, வேட்டையாடல், யானையின் மேல் பிரயாணம் செய்யும் மனிதர்களையும் குறியீடுகளாக ரேகை மூலம் வரைந்துள்ளனர். இது போன்ற வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியங்கள் காணப்படும் கற்குகைகள் பல இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பலாங்கொடை மனித தந்திரமலை, வட்டதும்ப குகை, கோண கொல்ல குகை, ராஜ கல்கந்த குகை, கதுரு பொக்கண குகை, திம்புலாகல, குடும்பிகல, உராகத்த, பில்லவ, ஆண்டியாகல, பட்டதொம்பர குகை, பிகில்லகொட குகை என பலவாறான குகைகள் காணப்பட்டு இருக்கின்றது. அனுராதபுரத்தில் மல்வத்து ஓயாவுக்கு அண்மையில் தந்திரிமலை விகாரை பூமியில் தந்திரிமலை குகை உள்ளது. இலங்கையில் மிக பழமையான ஓவியங்கள் இங்குள்ளன. இது முக்கியம் பெறுவதற்கு இங்குள்ள புராதன வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியத்தாலே ஆகும். இங்கு அதிகமான ரேகை மூலம் வரையப்பட்டுள்ளன. ரேகை சித்திரங்களுக்கு இடையில் வர்ணம் பூசப்பட்ட சித்திரங்கள் உள்ளன. பிராணிகள் சிலவற்றுக்கு தட்டையாக வர்ணம் பூசப்பட்டுள்ளது. சிவப்பு, கருப்பு புள்ளியிடப்பட்ட புலியும் உடும்பு, எருது, மயில் முதலான பிராணிகளின் மேல் ஏறிச் செல்லும் மனிதர் போன்ற சித்திரங்களும் இங்கு வரையப்பட்டு இருக்கின்றது. இவை ஆதி மனிதனின் எண்ண கருக்கள், அவர்களது அன்றாட வாழ்க்கை நிகழ்வு பற்றிய பல தகவல்களை சித்திரங்கள் மூலம் அறியலாம். பெரும்பாலும் ஆதி மனிதர்களின் வேட்டையாடலை குறிப்பாகவே இந்த தந்திரமலை குகை ஓவியங்கள் காணப்பட்டு இருக்கின்றன. அடுத்து ராஜகல் கந்தகல் குகை ஓவியங்கள் நோக்கும்போது இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளது. இங்கு ரேகை மூலம் பிராணிகள், மனித உருவங்கள் வரையப்பட்டு இருக்கின்றன. இம்மாவட்டத்திலே கந்துரு பொக்கணை குகை சித்திரங்கள் முன்னேற்றமாகவும் பெரியதாகவும் உள்ளன. விரல் நுனியினால் தட்டையாக வர்ணம் பூசப்பட்டுள்ளன. மான், யானை, மரை, உடும்பு போன்ற பிராணிகளை இனங்கண்டு கொள்ள எளிதாகவும் பல்வேறு மெய்நிலைகளும் காணப்பட்டு இருக்கின்றன. பட்டுதும்ப பிரதேசத்தில் செயற்பட்ட தொல்பொருள் ஆய்வுகளின் போது இங்கு கிறிஸ்துவுக்கு முன் 2800 தொடக்கம் 1600 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஆதி மனிதர்களின் தகவல்கள் பல கிடைத்துள்ளதாக கூறப்பட்டிருக்கின்றது. பிராக் யுகத்துக்குரிய இக்குகை ரத்தினபுரி மாவட்டத்தில் குறிப்பிட்ட பிரதேசத்தில் உள்ளது. இவற்றினூடாக வரலாற்றுக்கு முற்பட்ட கால மக்களின் இருப்பை அறியக்கூடியதாக இருக்கின்றது.
கேகாலை மாவட்டத்தில் வரகவல அண்மையில் மலதெனிய தோட்டத்தில் அமைந்துள்ள தொரவக்க குகை இரண்டு மலைக்கிடையில் இயற்கையாக இக்குகை அமைந்துள்ளது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் யானையும் குட்டியும் என்ற ஓவியத்தை கண்டுபிடித்துள்ளார். யானைக்கால் எனப்படும் கல்லிலே இவ்சித்திரம் வரையப்பட்டுள்ளது. இதனை விட இரண்டு உடும்புகளை கொண்ட ஓவியம் ஒன்று காணப்படுகின்றது. இங்கு யானையினுடைய உருவமானது நிலமட்டத்திலிருந்து 6 அடி உயரமாக இயற்கையாக குகை சுவரில் வரையப்பட்டுள்ளது. இவ்வோவியங்கள் கற்பாறையில் கூரான பொருளினால் அடையாளமாக கீறியே வரையப்பட்டுள்ளது. சூரியன் சந்திரன் உருவமும் வரையப்பட்டு இருக்கின்றது. அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள பில்லாவ குகையினை நோக்கும்போது இங்கு சுவர்களில் ரேகையை பயன்படுத்தி வரையப்பட்ட யானை வடிவத்தினை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சித்திரங்களுக்கிடையில் கலப்பூடாக சித்திரங்களும் உள்ளன. வீடு ஒன்றினுள்ளே இருக்கும் மனித வடிவங்கள் மிகச் சிறப்பாக வரையப்பட்டுள்ளன. எருது, மயில் மேல் ஏறிச் செல்லும் மனித உருவங்களும் வரையப்பட்டிருக்கின்றன. சங்கோத குறியீடு, மாடு போன்ற விலங்குகளும் வரையப்பட்டிருக்கின்றன. பிசில்கொட குகையில் ஆண் பெண் உருவங்கள், முதலை போன்றனவும் தேன் சேகரிக்கும் பாத்திரங்களும் ஓவியங்களாக அது அம்பாறை மாவட்டத்தில் காணப்படுகின்றது. இலங்கையில் வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியங்கள் பற்றி ஆராய்ச்சி இன்னமும் சரியாக மேற்கொள்ளப்படவில்லை. இயற்கையில் வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியங்கள் கொண்ட இடங்கள் பல பிரதேசங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் கால நிர்ணயம் செய்ய முடியவில்லை. கலை அறிஞர்கள் பலவிதமான கருத்துக்களை சொன்ன போதிலும் கற்பாறையில் கீறப்பட்டு சித்திரங்களில் கீறியுள்ள உருவங்கள், அளவு ஊடாக பாவித்த உபகரணங்கள், குறியீட்டு பாவனை முறை சாய்ந்த ஆய்வுக்கு இன்னமும் உள்ளடக்கப்படவில்லை. பாகியன்கல குகையில் கண்டுபிடிக்கப்பட்ட பலாங்கொட மனிதன் மண்டையோடு, எலும்புகள் போன்றவை ஒரு கல்லை அரைத்து சிவப்பு சாயம் பூசப்பட்டுள்ளன. இவ்வாறு எலும்புக்கூடு 29,000 வருடங்களுக்கு முற்பட்டது. இக்குகை ஓவியங்கள் யாவும் அபிவிருத்தியடைந்த கலை வெளிப்பாடாக கருத முடியாதவையாக காணப்பட்ட போதிலும் இலங்கையில் பிற்பட்ட கால ஓவியங்களுக்கு அடிப்படையாக விளங்கியதோடு இக்கால மனிதர்களின் ஓர் இருப்பு முறையினை வெளிப்படுத்தியதோடு மக்களின் வாழ்வு முறையினை வெளிப்படுத்துவதாக இந்த இலங்கையில் வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியங்கள் காணப்படுகின்றது.
இத்துடன் அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியானது முடிவடைகின்றது. மற்றொரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.